அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கர்பசாமி திருக்கோயிலுக்கு ஆவலுடன் வந்திருக்கின்ற எல்லா பக்தர்களுக்கும் நமது திருக்கோவிலின் அருள்நிறை காட்சிகளை யூடியூப் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள் கர்பசாமியை வேண்டி தன் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் பூரணமாக நிறைவேறி என்னாலும் நீங்கள் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று உங்களுக்காக என்னாலும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் மகா சக்தி வாய்ந்த ஒரு அற்புதம் கடவுள் என்னும் பேராற்றலாகும் அந்த பேராற்றலின் அவதாரங்கள் பல அந்த அவதாரங்களிலே முருகன் ஸ்ரீராமன் இப்படிப்பட்ட பல்வேறு அவதாரங்கள் தோன்றி அதன் வழியிலே தோன்றியதில் கருப்புசாமி என்னும் அவதாரமும் உலகில் ஒரு புனிதமான ஒரு அவதாரமாக நாம் இன்று வணங்கிக் கொண்டிருக்கிறோம் நம்முடைய எண்ணங்களை நிறைவேற்றுவதிலும் ஒரு சக்தி நம் மீது கருணை கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் எப்பொழுது காத்திருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நம்முடைய எண்ணங்களுக்காக அந்த இறை சக்தி உதவுகிறது என்பதுதான் உண்மையாகும் பார்க்கும் இடமெல்லாம் நீக்க மர நிறைந்திருக்கும் பரம்பொருள்தான் இறைவனும் சக்தி அந்த சக்தி ஆணென்றும் பெண்ணென்றும் கூட பேதமில்லை ஏனென்றால் அது பொதுவான ஒரு கருப்பொருளாகும் அந்த சக்தியை மேனியில் தாங்கிய ஞானியர்கள் அவதார புருஷர்கள் பல அவதார புருஷர்கள் வாழ்ந்து சென்ற அடையாளங்களையும் அவர்களுடைய நினை உணர்வுகளையும் தெய்வீகமாக கருதி உலகமெங்கும் நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம் அது மூலமாக நாம் பல பலன்களை இந்த உலகில் அனுபவித்துக் கொள்கிறோம் இதான் உண்மையான நிலைகளாகும் கடவுள் எல்லா ஆன்மாக்களும் கடவுளின் பிரதிநிதிதான் எல்லா ஆன்மாவிலுமே அவனுடைய சக்தி இருக்கிறது ஒரு பெரிய கற்கண்டை எடுத்து உடைத்து விட்டால் சிறு துளியை எடுத்து நாக்கில் வைத்தாலும் இனிப்பெண்ணும் சுவை ஒரு மாறப்போவதில்லை ஆனால் அது அளவுக்கு தகுந்தார் போல் இனிக்கும் என்பது மட்டும்தான் விஷயமே தவிர ஆனால் சுவை இனிப்பு என்பது மட்டும்தான் விஷயம் அதுபோல பரந்த இந்த பெரும் பரம்பொருள் எல்லா ஜீவன்களுக்குள்ளும் எல்லா சரீரங்களுக்குள்ளும் ஆன்மாவாக இருந்து கொண்டு இருக்கிறது அதில் வலிமை வாய்ந்த தன்னுடைய ஆத்ம ஆத்மசக்தியை வலிமைப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் ஞானியர்கள் சித்தர்கள் யோகியர்கள் ஆவர் பிட்டுக்கு மனசு வந்து பெறம்படிப்பட்ட கதை என்று திருவிடையாடர் புராணத்திலே ஒரு சர்க்கம் உண்டு மன்னனுடைய கட்டளைக்கு இணங்க வைகை நதி கரைபுரண்டு ஓடுகிற பொழுது அணை கட்ட வேண்டும் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து பணி செய்ய வேண்டும் என்று அருள்பணித்தார் ஆனால் அந்த சூழ்நிலையிலே ஒரு வயோதியை மூதாட்டி அவளுக்கு உதவி செய்துக்கு அவளாலையும் வீட்டுக்கு பணி செய்ய வெளியே போக முடியாது அவளுக்கு பிள்ளைகளும் யாரும் இல்லை மரத்தடியில் உட்கார்ந்து சொக்கநாதரை கும்பிட்டு ஈசனே எனக்கென்று பணி செய்ய யாரும் இல்லையே அரசனுடைய கட்டளை என்னால் நிறைவேற்ற முடியாதே எனக்கு உதவ வேண்டும் என்று சொல்லி கண்ணீர் ஒடித்தாள் அங்கே சிவன் ஒரு கூலியாளாக மம்பட்டியை தூக்கி கொண்டு வந்து பாட்டி எனக்கு பத்து நாட்கள் சாப்பாடு போடு உனக்காக நான் வேலை செய்கிறேன்னு சொன்னார் எப்பா எனக்கு பிட்டு தான் அவிக்க தெரியும் வேறு எந்த பொருளும் என்கிட்ட இல்லையப்பான் அதுவே கூடு பரவாயில்லை நான் சாப்பிட்டுக்கிடுறேன் பணி செய்துக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிட்டை எடுத்து சாப்பிட்டுட்டு வைகிற அதை கரையில் போய் மண் மண்ணை வெட்டி கரை சேர்க்கிறதுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார் அதில் சில குழப்பங்கள் சூழ்நிலைகள் நடந்திருக்கிறது எல்லோரும் நேராக கரையை வைத்திருக்கும் பொழுது இவர் வைத்திருக்கும் கரையை வெட்டி ஆற்றுக்குள்ளே போடுற மாதிரி வெட்டிக்கிட்டு இருந்தார் என்ன நடக்குன்னு பார்ப்போம் அப்படி என்பதற்காக ஏன்னா அவர் நினச்சா அந்த வெள்ளத்தையே நிறுத்த முடியுங்கிற உண்மை அவருக்கு மட்டும்தான் தெரியும் வேறு யாருக்கும் தெரியாது இல்லையா ஆனாலும் மனிதன் என்ன உணர்கிறான் என்பதற்காக அந்த விஷயத்தை செய்து வந்து கொண்டிருந்தார் எல்லோருக்கும் கடினமான கோபம் கோபம் வந்தோடன நாங்களெல்லாம் கரையை திருத்தி வந்துக்கிட்டு இருக்கோம் இவன் கரையை வெட்டி தண்ணீருக்குள்ளே எரிகிறார் என்று சொல்லி சண்டை போட்டு அந்த மண்வெட்டிக்காரரை கொண்டு போய் அரசனுடைய அரண்மனையில் நிப்பாட்டியாச்சு அப்புறம் நிப்பாட்டிய உடனே அரண்மனையில் மன்னன் கேள்வி கேட்டார் என்னப்பா நீ ஆற்றங்கரை வேலைக்கு சென்றாயா என்னார் ஆமாம் சென்றேன் வேலை பார்த்தாயா பார்த்தேன் பின்ன இவன் மீது என்ன குற்றம் அப்படி என்று கேட்டார் அரசே நாங்கள் கரையை திருத்தி சீர்திருத்தி வைத்திருந்தோம் இவர் கரையை வெட்டி தண்ணீருக்குள்ளே போட்டார் அப்படின்னு சொன்னார் மன்னவரின் கட்டளை என்னென்னு கேளுங்கள் அரசேன்னு சொன்னார் இந்த அவள் யார் வீட்டுக்கு மனுஷன் வந்தவர் கேட்டார் மன்னவனின் கட்டளை என்ன ஆற்றங்கரையில் வேலை பார்க்கணும் நான் எனக்கு தெரிஞ்ச வேலையை பார்த்தேன் அவன் அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை பார்த்தாங்க நான் என்ன செய்வேன்னு சொன்னார் அரசனுக்கு கோபம் வந்துடுது கோபம் வந்தோன்னா ஒரு பிரம்பை எடுத்து முதுகில் ஒரு அடி அடிச்சுட்டார் யார மண்வெட்டியாக வந்த சிவபெருமானை அவர் ஒருத்தருக்கு அடித்தது பக்கத்தில் இருக்கும் அத்தனை ஒரு முதுகுலையும் வரிச்சது அம்மா அப்படின்னு சத்தம் போட்டாங்க எல்லாரும் அரசருக்கே வலி இருந்துச்சு என்னடா இவன் ஒருத்தனை அடித்தோம் எல்லாரும் முதலி இந்த அடி விழுந்துருச்சே எல்லாருக்கும் வழி ஆகிடுது இது என்ன நடந்ததுன்னு பார்த்தா அங்கே சிவபெருமான் சிகஜோதியாக காட்சி அளித்தார் அதை திருவாசகத்தில் ஒரு அருமையான ஒரு பாட்டில் சொல்லுவார் திருச்சாடல் பதிகத்தினர் கோயில் சுடுகாடு கொல்புலித்தோ நல்லாடை தாயுழி தந்தையிலீ தான் தனியனானாண்டீம் தாயுபிலி தந்தையிலீ தான் தனியனேயானோ காயில் உலகனைத்தும் கற்பொடியா சாடலோ அருமையாக சொன்னார் சிவபெருமான் வந்து ஆங்காரமாக வந்து வந்திருக்கும் பொழுது சுடுகாட்டனும் பார்க்கல கோயிலும் பார்க்கல சுடுகாட்டில் கூட ஈசன் நர்த்தனம் ஆடிக்கொண்டு இருந்தார் அதனால் சொன்னார் அவன் விரும்பிப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல சுடுகாடும் ஒன்று தான் அதனால தான் கோயில் சுடுகாடு சுடுகாட்டையும் கோயிலாக கொண்டவன் கொல்லுகின்ற புலியின் தோலை நல்ல ஆடையாக அணிந்து கொண்டவர் அவனுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை தாந்தனையும் ஆனாவும் ஒரு அனாதை அவன் தாயும் இல்லை தந்தை இல்லை என்று இருந்தாலும் அநாதையை ஆனாலும் அவன் காயில் உலகனைத்தும் காயில்னா கோபம் அவன் கோபிச்சிட்டான்னா இந்த உலகமே கல்லை பொடியாக்கி தூளானது மாதிரி தூள் தூளாகிடுனார் அப்படின்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் இந்த உலகத்தில் எல்லாருடைய இடத்துலையும் பிரபஞ்சத்தில் முழுக்க முழுக்க அவர் நிறைஞ்சிருக்கிறார் அவரால் முடியாதது ஒன்றும் இல்லை அவன்தான் கடவுள் இருப்பவன் இல்லாதவன் ஏழை பணக்காரன் நண்பன் பகைவன் என்ற நிலையில்லாமல் எல்லாருடைய உடற்குளும் பூரண ஆன்மாவாக அவன் இருக்கிறான் அப்படிப்பட்ட பரம்பொருளாகியவனுடைய மனசு வருத்தப்பட்டால் அது எல்லாருக்கும் வருத்தமாக இருக்கும் தான் அவன் முதுகில பட்டாடி எல்லாரும் முதுலேயும் விழுந்துச்சு அப்படிங்கிறது அந்த விளக்கப்பட்டதுங்க பிட்டுக்கு மனுஷம் அந்த கதை அவர் முதுகலை பட்டாடி எல்லாரும் முதலையும் அந்த அடி விழுந்துருச்சு அதே மாதிரி குருமார்களுடைய உள்ளத்துக்குள்ள பக்தர்களுடைய எண்ணங்கள் பக்தர்களுடைய உணர்வுகள்லாம் சேமித்துரு குருவுடைய மனதுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு வருத்தம் ஒரு இருந்துச்சுன்னா யாரோ ஒரு பக்தனுடைய மனதில் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம் தன்னை அறியாமலே குருவுடைய கண்ணில் கண்ணீர் வந்துச்சு அப்புடின்னு சொன்னால் யாரோ ஒரு பக்தன் நம்மளை நினச்சி மெய்யுருகி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காமனு அர்த்தம் ஏன் மெய்யுருகி இருக்கக்கூடிய பக்தனுடைய உள்ளமும் உணர்வும் அந்த குருவை விழுந்துச்சார் குரு எப்போ பார்த்தாலும் கொஞ்சம் தூங்குறது மாதிரி இருக்காருன்னு சொன்னால் யாரோ ஒரு பக்தன் தன்னை பிறந்து தூங்குதாம்னு அர்த்தம் புரியுதா அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் குருவும் தன்னுடைய ஆன்மாக்குள் தன்னை வேண்டி நிற்கின்ற எல்லா பக்தர்களுடைய உணர்வுகளையும் மனங்களையும் தனக்குள்ளே ஈர்த்து கொண்டான் என்பதுதான் இந்த இடத்தில் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக உள்ளது குருவுக்கே அப்படின்னா குருவை படத்தை எம்பெருமானுக்கு எப்படி இருக்கும் அப்போ அவருக்குள்ளே நம்ம எல்லாரும் அடக்கம் சர்வமும் அடக்கம் நீல நீரம் வானுக்கும் கடலுக்கும் நீல நீரம் இது காதல் பாட்டுன்னு நீங்கள் நினச்சிங்க ஆனால் உண்மை அப்படி இல்லை வானமும் நீல நேரம்தான் கடலும் நீல நேரம்தான் திறந்திருக்கின்ற வெட்டவெளியை உள்ளுணர்ந்து பார்த்தால் அதுவும் ஒரு மெல்லிய நீளம் நிறந்தான் இந்த நீல நிறந்தான் அந்த இந்த உலகம் முழுக்க நிறைந்து இருக்குது அவன்தான் பெருமா நாராயணன் ஸ்ரீமன் நாராயணனுடைய நிறம் என்ன கருணீல நிறம் இந்த விஸ்வமே அவன் தான் நமக்கு விஷ்ணு மகாவிஷ்ணு என்று பெயர் விஸ்வம் என்றால் இந்த உலகம் இந்த உலகமே அவன்தான் தான் அவர் உலக அந்த பெருமாளாக காட்சியளித்தார் பூலோகத்தில் ஒரு காலம் ஆகாயத்தில் ஒரு காலமாக அளந்து மூன்றாம் அடிக்கு இடமெங்கேன்னு கேட்க மகாவதி சக்கரவர்த்தி என் சிரசை பிரதானம் சாமின்னு தலையை மூன்றாவது அடியாக கொடுத்தான் அப்போ இந்த நீல நிறம்னு சொல்லுதில் ஓரடியால் பூமியும் மற்றொரடியால் உலகமும் வளர்ந்து தன் நீல நிறமாக இருந்த காரணத்துக்கு என்ன அர்த்தம் அப்படி என்றால் இந்த உலகத்தையே காக்கின்ற ரட்சிக்கின்ற பரம்பொருள் மகாவிஷ்ணுவாகவான் அதனால் அந்த மகாவிஷ்ணுன்னு ஒரு சக்திக்குள்ளே நம்ம எல்லாரும் அடக்கம் அப்போ அதுவும் இந்த உலகத்தை பாருங்க எல்லாம் பறந்து நிற்கின்ற ஒரு பரம்பொருள் அந்த சக்தி இப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்குற பொழுது மகான்களுடைய மனது குருமார்களுடைய மனது அவதார புருஷருடைய மனது அவங்களுடைய ஆத்மா எல்லாமே எல்லா பக்தர்களுடைய எண்ணங்கள் ஜீவஜந்துக்குடைய உணர்வுகள் பிரபஞ்சங்களை புறாமே தன் உணர்வுகளால் தனக்குள்ளே புரிந்து கிரகலித்து கொண்டவர்கள் தான் மகான்களாக குருக்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் அர்த்தம் இதுக்கு வந்து என்னெல்லாம் கிடையாது குலம் கிடையாது கோத்திரம் கிடையாது சாதி கிடையாது மதம் கிடையாது இதுக்கு ஒன்றே ஒன்று தான் உண்டு ஆத்ம சுத்தம் ஆத்மசத்தத்துக்கு ஒரே ஒரு அடிப்படை என்னது மனது மனசை மட்டும் சரி பண்ணிட்டோம்னா எல்லாமே சரியாயிருது ஒரு பொம்பளைக்கு தன்னுடைய பிள்ளை தவறிப்பிட்டா அதுலேருந்து நான் சோபுலாமலே இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்கிறான் விளக்கம் என்ன பிள்ளை இறந்து போன ஒரு ஏக்கத்தில் அவள் மனசு தாழ்ந்து போச்சு பிள்ளை சோம்புலாமல் இருக்கும் பொழுது யாரோ செய்வனை வச்சுருப்பாங்களோ அப்படின்னு அவள் எண்ணம் அது நம்மளை பிடிச்சிருக்கும்னு அவளுடைய அறியாமை ஆனால் உண்மை என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு பெரிய இழப்பை தாங்க முடியாமல் அவன் உள்ள தாழ்ந்து போனதுனால உணர்ச்சி நரம்பு மனம் சித்தம் அகங்காரம் ரத்தம் எல்லாமே என்ன செஞ்சு சோர்வு தன்மைக்கு வந்து அவள் சோர்ந்துட்டான் அவளை தூக்கி நிறுத்தக்கூடிய ஒரே ஒரு சக்தி யார்கிட்ட இருக்கும்னு சொன்னால் அவதார புருஷர்கள்ட்டையும் குருமார்கள்ட்டி தான் இருக்கும் அப்போ அவன் மனத்தில் இருக்கக்கூடிய கவலையை தூர எடுக்கணும் அந்த மாயையை விளக்கணும் அந்த மன ஆற்றலுக்கு ஒரு புதிய சக்தியை கொடுக்கணும் அவங்களை தூக்கி திறமை உள்ளவர்களாக நிலை நிறுத்தணும் அவன்தான் ஒரு குரு புரியுதா பிறர் மனதை அறிந்து நடப்பவன் குரு பிறர் மன கவலையை தீர்ப்பவன் குரு பிறர் மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு வேதனைகளையும் தனக்குள்ளே எடுத்து அதை பகிர்ந்து அது அதை ஆத்ம சக்தியார் எவர் ஒருவன் நிலைநிறுத்தி காட்டுகிறானோ அவன் குரு அவன்தான் இறைவனின் மறுப்பகுதி அந்த விஷயத்தை நம்ம கருப்புசாமி கோயிலில் நிறைய நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம் எல்லா மக்களையும் தாங்கி பிடிச்சி நிறுத்தி தளராமல் நம்ம காப்பாற்றிக்கிட்டு இருக்கோம் நம்முடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம் அதை எல்லாரும் கேட்கணும் கருப்புசாமி கோயில் கருப்புசாமி கோயில்னாலே சரக்கு போடுவாங்க இவர் என்னடா வித்தியாசமாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறார் ஆமா நீ குடிக்கக்கூடாது கண்டிப்பாக மனிதன் குடிக்கக்கூடாது வீடு எடுக்காத சீருட்டிருக்காத புகையில் போடாத எதுவுமே செய்யாத தவறான பொருள்கள் எந்த விஷயத்தையும் நீ அனுபவிக்கணும்னு விரும்பாத உன்னை முழுமையாக நான் படைத்து முழுமையாக உன்னை நிம்மதியாக வாழ வைக்கிறதுக்கு தான் அந்த பூரோகத்திலேயே படைச்சிருக்கேன் நீ எதுக்கு தப்பான விஷயங்களை செஞ்சு உன் தோல் எடுத்து போட்டுக்கிட்டு உன்னைய எனத்துக்கு உன் குடும்பத்தையும் நீ ஏன் கெடுத்துக்கிட்டு இருக்க அதை செய்ய வேண்டிய அவசியமே இல்லை அதனால் நீ கருப்பு கோயிலுக்கு வாரியா நீ ஒழுக்கம் உடையவனா வாயா நீ நல்லவனா வா நல்லவனாகவே செல் உண்மை உள்ளவனாக இரு மெய்யடக்கம் கொண்டவனாக இரு எந்த ஒரு தீய பழக்கமும் இல்லாத நன்னெஞ்சம் படைத்தவனாக இரு உன் மனதுக்குள்ளே நான் என்றைக்கும் குடியிருப்பேன் நீ வாசிலாத மனதாக அமைச்சிருந்தா நானே அங்கே ஈசனாக வந்து இருப்பேன் இது பகவான்ட்ட கட்டளை அதனால் எல்லோரும் நம்ம மனதை சுத்தமாக்குவோம் ஆனந்தமாக்குவோம் வாசிலாத மனதையும் ஈசன் கோயில் என்று உணர்ந்து உயர்ந்து வாழ்வோம் வாழ்க நாராயணம்